And not only dog, all animals liking me.
இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ நம்ம குட்டிங்க வந்து கள்ளக்குடி சாப்பிட்டுட்டு இருக்குது. இப்போ இந்த 4 குறும்பு குட்டிகளையும் நம்ம இப்போ சண்டைக்கு நிறுத்தலான்ட்டு தயார் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து அந்த 2 கோங்கு குட்டிகளையும் நான் காமிக்கிறேன், இடையில காமிக்கிறேன். அந்த 2 கோங்கு குட்டிகளையும் சண்டைக்கு நிறுத்திட்டு மீதி எல்லாத்தையுமே பக்ரீத்துக்காக தான் இப்போ நம்ம வளர்க்குறதுக்கு செட் பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்து என்னென்னா, தனித்தனியாக எல்லாத்தையுமே கவுரு போட்டு கட்டிட்டு இப்போ இன்னும் நிறைய வேலைகள் வந்து பெண்டிங்கில் இருக்குது. இப்போ எல்லாத்தையுமே தனித்தனியாக கவுரு போட்டு கட்டிட்டு அதுக்கான ஃபீடு எல்லாமே இப்போ நம்ம போட்டிருக்கோம். இப்போ தான் விதை போட்டிருக்கோம், அடுத்து புல் நட்டிருக்கோம். இப்போ அது எல்லாமே வளர்ந்துட்டு இருக்குது. அது எல்லாமே ரெடி ஆகிறதுக்குள்ளே இங்கே வந்து ஒரு கொட்டகை போட்டு இது எல்லாத்தையுமே தனித்தனியாக பிடிச்சி கட்டுறதுக்கு சரியாக இருக்கும். அடுத்து இப்போ சந்தைக்காக வளர்க்குற குட்டிகளுக்கு நம்ம முடி வெட்டி விடணும். அதுக்கும் மிஷின் வந்து ஆர்டர் போட்டிருக்கோம். இது எல்லாமே இப்போ தான் செட் ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ கள்ளக்குடி. இப்போ நம்ம குட்டிகளுக்கு வந்து மெயினாக வந்து கள்ளக்குடி தான் வந்து போட்டுட்டு இருக்கோம். ஏன்னா கள்ளக்குடி வந்து உலர் தீவனத்தில் வந்து கள்ளக்குடி தான் வந்து ஹை ப்ரோட்டீன் இருக்குது. இப்போது நம்மளுக்கு தெரியாது, கேள்விப்பட்டிருக்கோம். இந்த வட மாவட்டங்கள் ஃபுல்லாக வந்து கள்ளக்குடி தான் போடுவாங்க. பட் then மாவட்டங்களில் சோளத்தட்டு போடுவாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பட் நம்ம இந்த சைடில் எங்கேயுமே சோளத்தட்டு போட்டு பார்த்ததும் இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை. நம்ம இந்த வட மாவட்டங்கள் ஃபுல்லாகவே கள்ளக்குடி மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். கள்ளக்குடி, அடுத்து புல், இது மட்டும்தான் இது வரைக்கும் ஆடுகளுக்கு இந்த சைடில் போடுவாங்க. இப்போ நம்ம வந்து இதுக்கு உலர் தீவனம், அடர் தீவனம் வாங்கியிருக்கோம் கடையில். இப்போ அடர் தீவனம் வந்து துவரந்தூசி, உளுத்தந்தூசி, அடுத்து வந்து மக்காச்சோளம் கொஞ்சம் வாங்கியிருக்கேன். இப்போ இது இல்லாமல் குட்டிகளுக்கு தனித்தனியாக கட்டி போடும்போது காலையில் வந்து இப்போ நம்ம எப்படின்னா காலையில் க்ரீன் ஃபீடு வந்து வச்சுட்டு சாப் கட்டரும் இப்போ ஆர்டர் பண்ணியிருக்கேன். இப்போ தான் நம்ம ஃபார்ம் வந்து செட் ஆகிட்டு இருக்குது. இப்போ இந்த வந்து நம்ம சென்னை வரைக்கும் இப்போ நம்மக்கிட்ட கடாக்கள் இருக்குது. இப்போ நம்ம ஃப்ரெண்டுங்கிட்ட இருக்குது. இப்போ நம்ம உங்களுக்கு தேவைப்பட்டால் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கடா வந்து நம்ம ஃப்ரெண்டுங்கிட்ட இருக்குது, அண்ணனுங்கிட்ட இருக்குது. கெடா வேணும்னா எடுத்தும் கொடுக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட வந்து நம்மளோட ஃபார்மு பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த கெடாங்க உங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் கான்டாக்ட்லேயே இருங்க. ஏன்னா வந்து இதை இப்போ தான் நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து என்னென்ன பண்ணணும் எல்லாத்தையுமே நான் வீடியோ போடுறேன். ஏன்னா இது அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு வந்து ஒரு 1.5 இயர்ஸ் கடா தான் வரும். 2 பல்லு அந்த மாதிரி தான் போட்டிருக்கோம். 2 பல்லு 4 பல்லு. ஒரு 2 இயர்ஸ் ஆகும்போது 6 பல்லு வந்து போட்டுட்டு இப்போ தமிழ்நாட்டிலே வந்து கம்பீரமான கடாக்கள் வந்து உங்களுக்கே தெரியும். ஒரு பெரிய லெவலில் இருக்கிற கடாக்கள் வந்து இந்த சைடில் யாருக்கிட்டையுமே அவ்வளோவா கிடையாது. இப்போ நம்ம தென் மாவட்டங்கள் பார்த்திங்கன்னா மதுரை சைட்லலாம் இருக்குது. இப்போ வட மாவட்டங்களில் வந்து பெரிய லெவல் கடாக்கள் இல்லை. இப்போ நம்ம வந்து அதை டார்கெட் பண்ணி தான் இப்போ வந்து இதை நம்ம வளர்க்க தொடங்கியிருக்கோம். இப்போ இன்னும் 2 இயர்ஸில் வந்து தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய கடாக்கள் வந்து இப்போ நம்மக்கிட்ட இருக்கும். இப்போ சண்டைக்கும் அந்த 4 கடா, 2 கோங்கு குட்டி, 2 குறும்பு குட்டி, அது 4த்தை மட்டும் நான் காமிக்கிறேன். இப்போது இண்டிவிஜுவலாக பிடிச்சி காமிக்கிறேன். அந்த குறும்பு குட்டிகளை மட்டும் இப்போ நம்ம சண்டைக்கு நிறுத்திட்டு மீதி எல்லாத்தையுமே பக்ரீத் பர்பஸுக்காக தான் வளர்க்க போகிறோம். உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். குட்டி வந்து நம்ம எடுத்து கொடுக்குறோம். குட்டி நம்ம எடுத்து கொடுக்கணும்னா இந்த சைடில் இந்த கோங்கு குட்டி உங்களுக்கே தெரியும். கோங்கு குட்டி, குறும்பு குட்டி எல்லாமே கர்நாடகா, ஆந்திரா அந்த சைட்லேருந்து தான் இப்போ நம்மளே வந்து வாங்கியிருக்கோம். இப்போ நம்ம இங்கே நாட்டுக்குட்டிகள்லாம் இந்த சைட்லேயும், அதுவும் நாட்டுக்குட்டிகள் வந்து வட மாவட்டங்களில் யாரும் எடுக்கவும் மாட்டாங்க. ஏன்னா இங்கே இருக்கிற குட்டிகள் எல்லாமே செங்கடா தான் இருக்கும். செங்கடா வந்து ஹைட்டும் சின்னதாக வரும், சைஸும் அந்த அளவுக்கு வராது. அதனால் வந்து நாட்டுக்குட்டிகள் ஃபுல்லாக வந்து மதுரை, திருநெல்வேலி அந்த சைடு, எட்டயபுரம் அந்த சைட்லேருந்து தான் நாட்டுக்குட்டிகள் எடுப்பாங்க. நம்ம கோங்கு குரும்பை வந்து கர்நாடகா அந்த சைட்லேருந்து எடுப்பாங்க. உங்களுக்கு வேணும்னா, குட்டிகள் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம அண்ணனுங்க இருக்காங்க. இப்போ நம்ம அவங்க மூலயமா உங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம். கடாக்கள் வேணும்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரடியாக நம்ம ஃப்ரெண்டுங்கிட்டே இருக்குது கடா. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து நேரில் வந்து பார்த்துட்டு கிடா வந்து எடுத்துக்கோங்க. பக்ரீத்துக்காகவும் சரி, சண்டைக்காகவும் சரி. ஏன்னா வந்து பக்ரீத்துக்கெலாம் வந்து தமிழ்நாட்டிலே வந்து கிராண்டான கடாக்கள் வந்து உருவாக்கணுன்ற ஒரு டார்கெட்டில் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். இப்போ இதுதான் வார வாரம் வந்து உங்களுக்கு நான் அப்டேட் தரேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏன்னா குட்டிகளோட வளர்ச்சி எப்படி இருக்குது, அடுத்தடுத்து இதில் நம்ம என்னென்ன ப்ராப்ளத்தை சந்திக்கிறோம், இது எல்லாமே நான் உங்களுக்கு அப்டேட்டாக தந்துடுறேன். ஏன்னா வந்து இதில் எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது. குட்டி வளர்க்குறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு குட்டிக்கு என்ன தீனி போடணும், அதுக்கு என்னென்ன நோய்.